வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நிஃப்டி நெகட்டிவ்ல ஓப்பன் ஆச்சு. அதனால் இப்போ நான் பேசுறச்ச positive fifty points. Bank Nifty ஏற்றிருக்காங்க முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே. இன்ஃபேக்ட் ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஆயிரத்தி எழுநூறு. ஆனால் கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ ப்ராப்ளம் எல்லாருமே சொல்கிறாங்க. டெபாசிட் ப்ராப்ளம், என்பிஎஃப்சியோட டெபாசிட்ஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் ஏறி இருக்குது, பேங்க் டெபாசிட்ஸ் ஏறலை. ஸோ இருந்தாலும் நீங்கள் ஏற்றிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? டிஐஐஸ் வாங்குறாங்க, டிஐஐஸ் வாங்கி மார்க்கெட்டை ஏற்றுறாங்க. இந்த மாதம் எஃப்ஐஐஸும் பாசிட்டிவாக ட்ரேட் பண்ணியிருக்காங்க. போன பத்து மாதத்தில் ரெண்டு மாதம் தான் எஃப்ஐஐஸ் பாசிட்டிவ், இந்த மாதமும் F I I positive. Gold six thousand eight ஃபிஃப்டியில் இருக்குது. இன்றைக்கும் ஒரு பதினஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு. இன்றைக்கி நைட்டுக்காக எல்லாருமே வெயிட்டிங். இன்றைக்கி நைட்டு வந்து ஃபெடரல் ரிசர்வ் அனௌன்ஸ் பண்ணுவான். ரெண்டு விதம், point two five, point five. Point five வந்தால் ஒரே ரூட்டு தான். ஸ்டாக் மார்க்கெட்டும் பெரிய ரேலி இருக்கும், கோல்டும் ரேலி ஆகும். Point two five expected lines எப்படி போகும்னு தெரியாது. முதல் மேல் பூனை, மார்க்கெட் எப்படி வேணால் போகலாம். ஏன்னா எல்லாரும் வந்து அமெரிக்காவில் Fed point five rate cut பண்ணுவாங்கன்னு போட்டிருக்காங்க. கோல்டும் பத்து பதினஞ்சு ரூபா குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அங்கே வந்து ரிவர்ஸ் ஆகி டோவிஷ் கமெண்ட்டாக இருந்ததுன்னா அங்கேயும் ஏறும். ஸோ பாயிண்ட் டூ ஃபைவ்னா கேட் ஆன் the fence, முதல் மேலே பூனை. பாயிண்ட் ஃபைவ் கட் பண்ணான்னா ரெண்டுமே ஏறும், கோல்டும் ஏறும், ஸ்டாக் மார்க்கெட்டும் ஏறும். அதனால தான் இன்றைக்கி மேலேயும் கீழேயும் மார்க்கெட் போயிட்டுருக்கு. இன்றைக்கி இப்போ வந்து நம்ம வந்து பல செய்திகள் கன்சிடர் பண்ணணும். ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் போர்டில் ஒரு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அவங்க ஆல்ரெடி ஸ்டெர்லிங் பயோடெக்கில் காசு போட்டாங்க. அதோட ஏபிஐ பிஸ்னஸை சிம்பிளாக வந்து ஒரு எண்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு வாங்குறாங்க. இதை தவிர இன்னொரு என்ன செய்தி வந்திருக்குன்னா, அவங்க மேலே எஃப்டிஏ வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த நோட்டீஸ் எங்களை அஃபெக்ட் பண்ணாது, அதை நாங்கள் அட்ரஸ் பண்ணிட்டோங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்டெர்லிங் பயோடெக்கை முன்னாடியே ஃபிஃப்டி பர்சன்ட் வாங்கிட்டாங்க. அதுலேருந்து ஏபிஐ பிஸ்னஸை பிரித்து டெட் இல்லாமல் கேஷ் இல்லாமல் அந்த பிஸ்னஸை எண்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு வாங்குறாங்க.
ஸோ ஸ்டெர்லிங் பயோடெக் வந்து pharmaceutical gelatin, dicalcium phosphate and various A P Is ready பண்ணுறாங்க. அது ஜைடஸ் வெல்னஸுக்கு வரும். இது ஃபஸ்ட்டு நியூஸு. அடுத்தது டைட்டன் அஜய் சாவ்லா அப்படிங்கிறவர், அவர் தான் வந்து டைட்டன் ஜுவல்லரி டிவிஷனோட ஹெட்டு. இந்த டியூட்டி கட் பண்ணதுலேருந்து சேல்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. சிக்னிஃபிகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. கல்யாண சீசனில் பயங்கரமாக தூக்கிடுச்சு. ஒரு லட்ச ரூபா கேட்டகரிலையும் சரி, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கிற கேட்டகரிலையும் பயங்கரமாக டிமாண்ட் இருக்குது. டைட்டன் வந்து மெயினாக அப்பர் கிளாஸ் செக்மெண்ட்டை மட்டும்தான் டார்கெட் பண்ணுறாங்க. அவங்க வந்து பெரிய லார்ஜ் க்ரோத் இன் பையர்ஸ் இருக்குது. கோல்டு வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ஆல் டைம் ஹையில் இருக்குது, two thousand five eighty. So seventy five percent of Indian families own கோல்டுங்கிறாங்க. Fifty percent of it வந்து மிடில் இன்கம் குரூப்பில் இருக்கிறவங்க வச்சுருக்காங்க. ஸோ வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா டைட்டனில் ரிசல்ட் சூப்பராக இருக்குங்கிறாரு. சுவகுமார் சென், செனகோ கோல்டோட ஓனர், அவரும் இந்த சீசனில் கோல்டு சேல் சூப்பராக இருக்கும் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படின்னா கல்யாணம் ஏறும், டைட்டனும் ஏறும், ரிசல்ட் வர வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரையம்ஃபுங்கிற ஒரு இங்கிலீஷ் பைக் கம்பெனியோட பஜாஜ் ஆட்டோ டைஅப் பண்ணியிருந்தாங்க. அந்த டைஅப் ஒர்க் அவுட் ஆகி இப்போ வந்து பஜாஜ் ஆட்டோ வந்து ரெண்டு புது மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க. ட்ரையம்ப் ஸ்பீடு டி ஃபோர் அப்படின்னும் Mi twenty five speed four ஹண்ட்ரட்னு. இந்த மாதம் வந்து ரெண்டு வண்டியும் டெலிவரி ஆகும். இந்த வண்டி வந்து நேற்று நான் சொன்ன அப்பாச்சேக்கு ஈக்குவலன்ட்டு ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. இதுதான் சீப்பஸ்ட்டு ட்ரையம்ப் மாடல். மூணு கலரில் இருக்கும், white, red and black. Seventeen inch wheels. அது வந்து M R F brace tyres or Alpha H one டயர்ஸோடு இதை கொடுப்பாங்க. ஸோ ட்ரையம்ப் பார்ட்னர்ஷிப் வந்து ஒன் டுவெண்ட்டி ஷோரூம்ஸ் இருக்குது எழுபத்தஞ்சு சிட்டியில். இந்த my twenty ஃபைவ்ங்கிறது வந்து two point four lakhs, new paint schemes and design enhancement. So இது ஓவராலாக வந்து இந்த ட்ரையம்ப் டி ஃபோர் ஸ்பீடு வந்து Jawa, Royal Enfield three fifty, Hero Maverick four ஃபார்ட்டியோட compete பண்ணுங்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த ஹையர் எண்ட் செக்மெண்ட்டில் ராயல் என்ஃபீல்டுக்கு டஃப் கொடுக்கும் அப்படின்னு இது எதிர்பார்க்கப்படுது. ஓலா எலக்ட்ரிக்கு வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் புது சர்வீஸ் டீம் க்ரியேட் பண்ணியிருக்கிறோன்னு. இந்த புது சர்வீஸ் டீம் ஏன் க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மாதத்துக்கு எண்பதாயிரம் கிளைண்ட்டு வந்துட்டுருக்கு. இந்த எண்பதாயிரம் கிளைண்ட்டு வந்து ஒரு நாளைக்கு ஸ்பைக் ஆகி six thousand to seven thousand complaints வருது. இதனால தான் ஓலாவை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆகஸ்டில் வந்து சேல்ஸ் வந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் விழுந்திருக்கு. இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஆறு வண்டி தான் விற்றுருக்கு. இந்த இருபத்தேழில் பாதிக்கு மேலே அவங்களே இந்த பேக்கெட் இந்த பேக்கெட் சேலெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். Market share thirty one percent இறங்கிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நாலே கம்பெனி தான், ஹோண்டா, ஹீரோ, அதுக்கப்புறமா வந்து பஜாஜ் ஆட்டோ, டிவிஎஸ், இவங்க தான் டாமினேட் பண்ணுவாங்க. ஏத்தர் பப்ளிக் இஷ்யூ வருது, அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக அப்புறம் பேசுவோம். பட்டு இன்றைக்கி வந்து ஓலா கேர் அப்படின்னு முன்னாடியே காசு கொடுத்தவங்க கூட ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வெயிட் பண்ணணும். அதாவது நீங்கள் ஸ்கூட்டரை வாங்குவீங்க, ஒரே நாளில் ரிப்பேர் ஆகிடும், கொண்டு போய் கொடுத்துருவீங்க, நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஸ்கூட்டர் கிடைக்காது. ஸோ மோத்தி நகரில் கிரேவியார்ட் ஆஃப் ஸ்கூட்டர்ஸ் அப்படின்னு டிஸ்கிரைப் பண்ணுறாங்க. அறநூறு புரோக்கன் ஸ்கூட்டர்ஸ் இருக்கான், நாலே நாலு டெக்னீஷியன் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் பேங்க் ஆஃப் அமெரிக்கா இவன் அவன் எல்லாம் சொல்லி உங்கள் தலையில் கட்டிட்டாங்க. ஸ்டாக்கு விலை it will catch up sooner or later. Tata Motors என்ன பண்ணுறாங்கன்னா, எலக்ட்ரிக் கார்ஸில் இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தது நான் முன்னாடியே சொன்னேன். ஏன்னா திரும்பி ஹையர் ரேஞ்ச் பேட்ரி வரச்ச பழைய கார் வந்து மார்க்கெட் வேல்யூ குறையும், அதனால ப்ராப்ளம் ஆகும்னு. ஸோ டாடா மோட்டார்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களே வந்து யூஸ்ட் கார் பிஸ்னஸில் என்டர் ஆகிறாங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கார்ஸில் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸ்பின்னி மாதிரி மார்க்கெட் பிளேஸோட டைஅப் பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் கரெக்டாக டைஅப் பண்ணி இந்த கார் சேல்ஸு வந்ததுன்னா எலக்ட்ரிக் கார்ஸ்லேயே தனியாக பை செல் அக்ரிமெண்ட் போடுறாங்க. மற்றவங்கெல்லாம் யூஸ் கார் செக்மெண்ட்டில் என்டர் ஆகியிருக்காங்க. இவங்கள்ட்ட ஆல்ரெடி யூசர் பேஸ் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வண்டி இருக்கிறதுனால இவியில் செகண்ட் ஹேண்ட் பிஸ்னஸ் இப்போ பண்ண போகிறாங்க. அதனால் டாடா டீலர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடி கார் வாங்கினவங்கெல்லாம் பழைய காரை கொடுத்துட்டு புது கார் வாங்குறதா இருக்காங்க. ஸோ இப்போ டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஆல்ரெடி நம்ம சந்திரசேகர் சார் சொன்னதை சொல்கிறாங்க. இவியும் ஐசியும் பேரிட்டி கொண்டு வந்துடுவோம் டூ தௌசண்ட் தேர்ட்டியில். நீங்கள் இவி வேணா இவி வாங்கிக்கோங்க, ஐசி இன்ஜின்ஸ் வேணால் ஐசி இன்ஜின்ஸ் வாங்கிக்கோங்கன்னு பேரிட்டி கொண்டு வந்துடுவோம் அப்படின்ட்டாங்க. So thirty percent of sales வந்து இவி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. First quarter of twenty twenty ஃபைவ்ல ஓவரால் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் வந்து one percent drop, thirteen point nine percent E V volume drop. So இவியோட sales என்ன தெரிய ப்ராப்ளம்னா, இந்த ஃப்ளீட் சேல்ஸை முன்னாடியே விற்றுட்டாங்க. ஏன்னா அந்த ஃபேம் ஒன் ஃபேம் டூ சப்சிடினால சோலார் ரூஃப் டாப்ஸ் இன்னும் பாப்புலர் ஆச்சுன்னா இவி வாங்குறது இன்னும் பெட்டராகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ரீமியம் கார் மேக்கர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, மெர்சிடிஸ் பென்ஸ்லாம் இவிக்கு ஒரு எக்ஸ்சேஞ்ச் ப்ரைஸ் கேரண்டி பண்ணுறாங்க. அதே மாதிரி இவங்களும் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அப்டேட்டட் டாடா பஞ்ச் ஒன்று லான்ச் பண்ணுறாங்க. இது வந்து புது ஃபீச்சர்ஸோட லான்ச் பண்ணுறாங்க. சன்ரூஃப் வேரியண்ட் அப்படின்னா மேலே ரூஃப் திறந்து நீங்கள் சூரியன் உள்ளே வர மாதிரி பண்ணுவாங்க. இந்த அப்கிரேடட் பஞ்ச் வந்து six point one two lakhs ஷோரூமில் விற்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு இது போகும். ஸோ ஹர்மன் இன்ஃபர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற சிஸ்டம்மு இதில் வந்து டேஷ்போர்டில் எல்லாமே வரும், பாட்டும் பாடும். Android Auto and Apple CarPlay இருக்கும். சிக்ஸ் ஸ்பீக்கர் சரௌண்ட் சிஸ்டம் இருக்கும். டியூவல் ஃப்ரண்ட் ஏர்பேக்ஸ் இருக்கும். சைல்டு சீட் மூன்ஸ் இருக்கும். இது எல்லாமே அவங்க ஆறரை லட்சத்தில் ஆரம்பிக்குங்கிறாங்க. ஸோ இந்த புது வேரியண்ட்டில் டாடா பஞ்ச் வந்து அவங்களோட டாமினன்ட் பொசிஷனை கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். ஹிந்துஸ்தான் யூனிலீவர் பற்றி ஒரு நியூஸு. அவங்க டூ தௌசண்ட் செவன்டீன் வந்து அவர் கிளாஸ் அப்படின்னு ஒரு கம்பெனியை வாங்கினாங்க. அந்த அவர் கிளாஸ் கம்பெனி வந்து ஒரு ப்ரீமியம் சென்ட் கம்பெனி, பேசி பர்ஃப்யூம் கம்பெனி, நைக்கா, ஷிஃபோரா இவங்களெல்லாம் டார்கெட் பண்ணுறதுக்கு அதை இந்தியாவுக்கு கொண்டு வராங்க. அது வந்து கம்ப்ளீட்லி ஹை எண்டு. டாடா பவரில் ஒரு நியூஸு, எழுபத்தஞ்சாயிரம் கோடி வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் ரெனியூவபிள் எனர்ஜி பேக்டில் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த அஞ்சு வருஷத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, fifteen gigawatts of renewable energy supply நாங்கள் டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ளே ஆட் பண்ணுவோம்னு. ஷேர் விலை குப்புன்னு ஏறிடுச்சு. ஸோ டாடா பவர் வந்து இப்போ வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி தாண்டிடுச்சு. டாடா பவரோட மார்க்கெட் கேப் வந்து one point four two lakh crore, ஆறு லட்சம் ஷேர் ட்ரேடாக இருக்குது. டேர்ன் ஓவர் இருபத்தி ஏழு கோடி ரூபா. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஏறி இருக்குது. ஒரு வருஷத்தில் அறுபத்தெட்டு percent. Two hundred day moving ஆவரேஜோட ஜாஸ்தியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த நியூஸ் எல்லாம் பார்க்கறச்சா டாடா பவரை நீங்கள் கன்சிடர் பண்ண முடியாது, வைர ஊசி. டாடா மோட்டரை டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அண்ட் இதை நீங்கள் டெஃபினட்டாக வந்து இறங்கறச்ச கர்நாடகா பேங்கை கன்சிடர் பண்ணலாம், ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கை கன்சிடர் பண்ணலாம், மணப்புரமை கன்சிடர் பண்ணலாம். இன்றைக்கி முந்நூறு முக்கிய செய்தி, எல்லா ஐடி ஸ்டாக்ஸும் மூணு பர்சன்ட் அடிச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நைட்டு தான் இவர் சொல்ல போகிறார், ஜெரோம் பவல் என்ன செய்தின்னு சொல்ல போகிறாரு. அதனால் இந்த ஆன்டிசிபேஷன் மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இந்த மூணு பர்சன்ட் குறைஞ்சாலும் இன்ஃபோஸும் சரி, டெக்கும் சரி, ஹெச்சிஎல், டிசிஎஸ் எதுவுமே நம்ம பையிங் ரேஞ்சில் இல்லை. அதனால சேஃபாக ஃபார்மா ஸ்டாக்ஸையும் கன்சிடர் பண்ணுங்க. இந்த ஃபைனான்ஸில் எதெல்லாம் பார்க்கணுங்கிறத நான் சொல்லிட்டேன். ஓவராலாக வந்து மார்க்கெட் பொசிஷன் ரொம்ப ஹையாக இருக்குது, மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல் தொங்கிட்டு இருக்கு. நாளைக்கு கிளியராக நம்மளுக்கு தெரியும் என்ன டைரக்ஷன். இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட், அதாவது எக்ஸ்போர்ட்டுக்கும் இம்போர்ட்டுக்கும் இருக்கிற gap is really very high. இதுக்கு காரணம் வந்து நம்ம எக்ஸ்போர்ட்ஸ் பத்து பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, இம்போர்ட்ஸ் ஏறி இருக்குது. இதை டீட்டெயில்டாக இன்னொரு சேனலில் உங்கள்கிட்ட பேசுகிறேன். கோல்டை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். இதோட பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்காது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும், என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.